வணக்கம் சோதர நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாத கிரக அமைப்புகளின்படி கன்னி ராசிக்கான பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியில ஆட்சி மற்றும் உச்சம் என்ற நிலையில செயல்பட்டு வர்றாங்க. உடன் சூரியன் மற்றும் கேதுவுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு சஞ்சாரம் செய்து வரும். அதனால் கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். சமீபகாலமாகவே கன்னி ராசிக்காரங்க நிறைய விஷயங்கள் காரியங்களில் ஒரு மாதிரியான மனக்குழப்பமான நிலைகளில் செயல்பட்டு வந்திருப்பாங்க. இருந்தபோதிலும் சில விஷயங்கள் காரியங்கள் அவங்களுக்கு சாதகமான நிலைகளை செயல்பட்டு வந்திருக்கும். உடன் இருப்பவங்களுடைய சப்போர்ட் மூலமாக அந்த விஷயங்களை சமாளித்து வந்திருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற நிலையிலேருந்து செயல்பட்டு வர்றதுனால நிறைய விஷயங்கள் ஆக்கப்பூர்வமான அறிவுபூர்வமான விஷயங்களை செயல்பட்டு வருவீங்க. மனசில் ஒரு விதமான தன்னம்பிக்கை, தைரியம் போன்ற விஷயங்கள் அதிகரிக்க செய்யும். சில குழப்பமான விஷயங்களுக்கு விடை காண்டு வருவீங்க. நீண்ட காலமாக சில விஷயங்கள் காரியங்கள் என்ன செய்யறதுனே தெரியாமல் சிக்கி தவித்து வந்த உங்களுக்கு சில நல்ல வழிகளை காட்டக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது தென்படும். உங்களுடைய கடந்த கால பழைய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் பார்க்கக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் ஏற்படும். அதே போல் சுப விரயங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதே நேரம் அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகளும் கலகலப்பான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் மன மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருப்பதை பார்க்க முடியும். பட் அதே நேரம் ராசியில் கேதுனுடைய அமைப்பும் சேர்ந்து தான் செயல்பட்டு இருக்கு அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஓவர் கான்ஃபிடென்ஸ் அப்படிங்கிறத மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. ஏன்னா என்னதான் ராசினாலும் ராசியிலே ஆட்சி மற்றும் உச்சம் பெற்ற நிலையில் செயல்பட்டுட்டு இருந்தாலும் அது கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்பவும் கேதுவனோட அமைப்பு தான் செயல்பட்டுக்கிட்டே இருக்கும். அதனால் வரக்கூடிய கொஞ்ச நாளைக்கு வந்து சில சாதகமான அமைப்புகளும் சில திருப்பு முனைகளும் இதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பட் அதற்காக அகலக்கால் வைப்பது அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்கங்க. சொத்து சுகங்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு கலவையான அமைப்புகளை தான் பார்த்து வருவீங்க. சூழ்நிலை சென்று மாதிரி கொஞ்சம் மனசுக்கு போய்க்கிறது நல்லது. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகள் இருக்கும். வெளி விஷயங்கள் காரியங்களில் அலைச்சல்கள், டென்ஷன்கள் போன்ற விஷயங்கள் கூடுதலாகவே இருக்கும். நிதானித்து செயல்பட்டு வர்றது நல்லது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் அவசரத்தனமும் டென்ஷனும் இருக்கும். சில விஷயங்கள் காரியங்களில் கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக அவசரப்படவே செய்வாங்க. சில விஷயங்கள் காரியங்களை எடுத்தவங்க ஊத்தம் அப்படின்னு முடிக்கணும்னு கூட நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். குறிப்பாக இந்த மாதம் கன்னிராசிக்காரங்களுக்கு காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் அப்படின்னு வரும்போது ஒரு மாதிரியான அடமெண்டலான விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களில் நிதானம் தேவை. அதாவது காரியங்களில் சக்ஸஸ் அப்படிங்கிறது இருக்கும். பட் அதை செயல்படுத்துறதுக்கான விதங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது கொஞ்சம் முரட்டுத்தனமாக இருக்கும். ஸோ அந்த விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகளுக்கு குடும்பத்துக்குள்ள மகிழ்ச்சி தரக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பேச்சுவார்த்தைகள் சுமூகமாகவே இருக்கும். குடும்ப உறவுகள் வகையிலும் சமாளிக்கக்கூடிய விஷயங்களை எதிர்பார்க்கலாம். பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கலவையான அமைப்புகள் இருக்கும். உடன்பிறப்புகள் சங்கடம் கொடுக்காம கொஞ்சம் அனுசரித்து வருவாங்க. அதாவது உபயோகமாக இல்லைனாலும் பரவாயில்ல, உபத்திரம் இல்லாமல் அவங்க ஒதுங்கி போக செய்வாங்க. கணவன் மனைவி உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். பட் அதே நேரம் கொஞ்சம் அடமெட்டலான விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்களை மட்டும் கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிறது தேவைப்படும். குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் பெரும்பாலும் வழக்கமான சூழ்நிலைகளை பார்த்து வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடு செயல்பட்டு வருது. உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். குறிப்பாக நண்பர்கள் உறவினர்களை சந்தித்து பழகக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது ஏற்படும். பட் மாதத்தின் முற்பகுதியில் மட்டும் இவங்க வகையில் கொஞ்சம் கவனம் என்பது தேவை. மாதத்தின் பிற்பகுதியில் இதெல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகள் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்குது. மாணவர்கள் கொஞ்சம் டென்ஷனை மட்டும் தவிர்த்துக்கங்க. அதாவது நீங்கள் சும்மா இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிறவங்க கொஞ்சம் தேவையில்லாமல் வம்பிழுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமான நிலைகளில் செயல்பட்டுட்டு இருக்கும். அண்ட் கன்னிராசிக்காரங்க உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக மன ரீதியான குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போயிட்டு தான் இருக்கும். தவிர தலைப்பகுதிகளில் வரக்கூடிய சங்கடங்களும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் சாதகமான நிலைகள் இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் கன்னிராசிக்காரங்க தங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டக்கூடிய சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். நல்ல சுறுசுறுப்போடு காணப்படுவாங்க. தொழில் வேலை உத்தியோக ரீதியாக சில புதிய யுக்திகளை கையாளுவாங்க. பட் அதே நேரம் அதற்கு ஏற்ற அளவுக்கு டென்ஷனும் அலைச்சலும் இருக்கவே செய்யும். சிலருக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். அண்ட் வேலை மாற்றம் தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான நிலைகள் இருக்கும். சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் நல்லபடியாகவே அமையும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமான நிலைகளே இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களை சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்க முடியும். ஸோ ஓவராலாக கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கடந்த சில மாதங்களை ஒப்பிடும்போது இந்த மாதம் கொஞ்சம் சாதகமான நிலைகளே வேலை செய்யுது. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த அகலக்கால் வைப்பது மட்டும் கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. மற்றபடி உங்களுக்கு ஒரு சாதகமான அமைப்பே இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.